இந்த ஃபிலாசபர் இருக்காங்களே, இந்த அரிஸ்டாட்டில், இவங்க அவங்க இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களும் அறிவாளிகள் தான். இவங்க புத் இவங்களும் அறிவு கொண்டு மனித வாழ்க்கையுடைய விவகாரங்களை அவங்க சொல்யூஷன் கொடுக்கறதுக்காகத்தான் அவங்களும் வந்து பயங்கரமாக அவங்களும் ஆய்வு பண்ணாங்க. ஆனால் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த நாலேஜ் இருக்கு பாருங்க, வெறும் அதுக்கு பேர் வந்து தத்துவம், philosophy. அவனுடைய கியாஸ், அவனுக்கு அப்படி தோணுச்சு, புரியுதா? அவனுக்கு அப்படி தோணுனது அவன் சொல்றான். இப்படி இப்படி பார்க்கும்போது இப்படி இப்படி தோணுது எனக்கு, இதை வச்சு பார்க்கும்போது அல்லான்னு ஒருத்தன் இருப்பதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தோணுது, இது வந்து நாம் எல்லாமே மிருகத்துடைய ஒரு வகைன்னு தோணுது, நம்முடைய செயல்களுக்கு பிரதிபலன் இருக்காதுன்னு எனக்கு தோணுது. இதெல்லாம் என்ன philosophy. அப்போ இவங்களுடைய இப்போ வெறும் அறிவை கொண்டு மட்டும் ஒருத்தன் சிந்திக்கிறான். அதுவும் அந்த அறிவு வந்து எப்படிப்பட்ட அறிவா இருக்கும்? அந்த சமூகத்தினால் பாதிக்கப்பட்ட அறிவா இருக்கும். மனநோய் வந்து அட்டாக் பண்ணது அவனுக்கே தெரிஞ்சிருக்காது. அவனுடைய மைண்டில் சப்கான்சியஸ்ல சில நச்சு கருத்துக்கள் சமூகம் வந்து புகுத்தப்பட்டிருக்கும், அது அவனுக்கே தெரியாது. அதை வச்சுக்கிட்டு அவன் சொல்யூஷன் தேடுவான். அவன் சொல்யூஷன் தேடும் போது அவன் கொடுக்கிற சொல்யூஷனுக்கு பேர் என்ன தெரியுமா? philosophy. இது வந்து குப்பை. இதுதான் Maulana maududi அவருடைய இன்டர்வியூ இருக்கும், அதில் வந்து கேட்பார், நீங்கள் ஒரு புக்கை பற்றி சொல்லுங்க, உங்களை உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி போட்ட புக்கு அப்படின்னு. அவர் சொல்வார், குரான் தான், வேற என்னது சொல்றது அப்படின்னு. இதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து Nietzsche வந்து அவ்வளோ பெரிய ஆளுன்னு நான் நம்பினேன், எல்லா சொல்யூஷனும் அவன் தான், அவன் தான் சரியான ஆளுன்னு நம்பினேன். அதுக்கப்புறம் குரானை பார்த்ததுக்கப்புறம் அவனு ஜோக்கரா தெரியுறான், அவனுக்கு நாலேஜே கிடையாது, ஒளறி வச்சிருக்கிறது எனக்கு புரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அப்போ பிலாசபிக்கும் ஹிக்மத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன அப்படின்னா, ஹிக்மத் வந்து அறிவும் அதுல இன்வால்வ் ஆகும், அதே சமயம் கல்பு உள்ளம் இருக்குல்ல அதுவும் அதுல வந்து இன்வால்வ் ஆகும். அப்போ இதுவும் அறிவும் கரப்ட் ஆகாம உள்ளமும் கரப்ட் ஆகாம ரெண்டும் பியூர் ஃபார்ம்ல இருக்கும் பட்சத்தில் அதை ரெண்டுமே வச்சுக்கிட்டு ஒருத்தன் யோசிச்சா அது வந்து ஹிக்மத். இப்படி ஒருத்தர் இருந்தார் அப்படின்னா அவர்கிட்ட போய் நீங்க இஸ்லாத்தை சொன்னீங்கன்னா உடனே அதை உண்மைப்படுத்துவார். அவர் தான் சித்திக். ஒரு செகண்ட் கூட அவர் எடுத்துக்க மாட்டாரு. அவர் சொல்லுவார், ஆமா என் மனசுலயும் இதுதான் ஓடிட்டு இருந்துச்சு, அந்த அல்லாஹ் தான் நான் தேடிட்டு இருந்த கொண்டா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவார். இவர்கள் தான் சித்திகீன்கள். ஃப்ரெண்டு சொல்றதெல்லாம் கேட்கறவங்க எல்லாம் சித்திக் கிடையாது. அது மாதிரி இன்னைக்கு பொறிக்கு பசங்க ஊருக்குள்ள நிறைய கிடப்பாங்க, கண்ணை மூடிட்டு ஃப்ரெண்டுக்கு வக்காலத்து வாங்குவாங்க. என் ஃப்ரெண்டு சொன்னா அது கரெக்டாக தாங்க இருக்கும் அப்படிங்க. ஏய் என்னடா பாத்தியாடா, விசாரிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க, என் நண்பன்ங்க அப்படின்னு. இந்த மாதிரி ரசூல்லாவுடைய நட்புல வந்து குருடரா ஆகி யாரு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, இவர் என்னத்தை சொன்னாலும் நம்புறவரா மாறிட்டாரு. அப்படி கிடையாது இவரு. அந்த இடத்துல ரசூல்லா சொல்லியிருந்தாலும் அவர் உண்மைப்படுத்தியிருப்பார். அந்த இடத்துல அபூஜஹில் நபியா தேர்வு செய்யப்பட்டு அவன் சொல்லியிருந்தாலும் கேட்டிருப்பார். அங்க விஷயம் என்னன்னா அவருக்கு விஷயத்தை ஆய்வு பண்ண தெரியும். ஏன் அப்படின்னா அவருடைய உள்ளம் சலாமத்தா வச்சிருந்தார், அதை வந்து சிதைக்கல, அதை அதன் மேல வந்து அதோடைய அந்த அந்த சமூகத்துடைய அந்த கரைகள் வந்து படைய விடல. தூய்மையான உள்ளத்தை வச்சிருந்தாரு, தூய்மையான அறிவை வச்சிருந்தார். இது ரெண்டும் இருந்ததுனால ரசூல்லா இதுதான் சொன்ன உடனே டக்குன்னு ஒத்துக்கிட்டார்.